திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
சிரிக்காதே முருகா, சிரிக்காதே. தீபத்தூணில தீபம் ஏற்றலாம் என்று இன்று வந்த தீர்ப்பை நினைத்து மகிழ்ந்து சிரிக்காதே. தீர்ப்பு என்னமோ அபாரம்தான், அற்புதம் தான், அதிரடி தான், சரவடி தான். ஆனா கொஞ்சம் உத்து பார்த்தா நீதி கிடைச்சிருக்கு, ஆனா கிடைக்கல. போராட்டத்திற்குரிய பலன் கிடைச்சிருக்கா என்றால் டவுட்டு தான். நீதி வென்றது, தீபம் மலர்ந்தது என்று எல்லோரும் மகிழ்ந்து கொண்டிருக்க உண்மையிலேயே கிடைச்சிருக்கா நீதி? கொஞ்சம் பார்ப்போம். சரி, முதல்ல என்ன நீதி கிடைச்சது? நீதிபதிகள் ஜி.ஜெயச்சந்திரன் மற்றும் கே.கே.ராமகிருஷ்ணன் அடங்கிய சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வு திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று அதிரடி தீர்ப்பு கொடுத்திருக்கு. தனி நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கு. மேலும் தனி நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவு செல்லும் என்றும் தீர்ப்பு கொடுத்திருக்கு. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தூணில் தீபம் ஏற்றலாம், மலை உச்சியில் தீபம் ஏற்ற எந்த ஆகம விதிகளும் தடையாக இல்லை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை காரணமாக காட்டி வழிபாட்டை தடுக்க முடியாது என்று கூறிய அமர்வு, அரசியல் காரணங்களை அடிப்படையாக கொண்டு அரசு செயல்படக்கூடாது, பொது அமைதிக்கு பிரச்சனை ஏற்படும் என்று அரசு காரணம் காட்டுவது ஏற்புடையதல்ல, தீபம் ஏற்றுவதால் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும் என்று சொல்வது அரசின் கற்பனை பேய் என்றும் சொல்லியிருக்கு. இதுவரை ஓகே. ஆனால் தீபம் ஏற்றும் போது பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை, கோவில் நிர்வாகமே தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் சொல்லியிருக்கு. அங்கேதான் இடிக்கிறது. முருக பக்தர்கள் தங்களுடைய கனவான தீபதூணில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கோரி வழக்கு போட்டால் அவங்க ஏத்தக்கூடாது என்றும் தீபம் ஏற்றும் போது பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை என்றும் சொல்லிவிட்டது நீதிமன்றம். அப்ப யாருக்காக அங்க தீபம் ஏத்துறாங்க? அங்கதான் முருகா நீதி முழுமையாக கிடைக்கவில்லையோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. தீபம் ஏத்தும் போது மலை அடிவாரத்திலேயே நின்று அரோகரா அரோகரா என்று சொல்லிட்டு கன்னத்துல போட்டுட்டு போங்கடான்னு சொல்லிடுச்சு. இந்த தீர்ப்பு தான் இறுதியா என்றால் இல்லை. தமிழக அரசு நிச்சயம் மேல்முறையீட்டு செய்யும் உச்ச நீதிமன்றத்தில். அங்கேயாவது பொதுமக்கள் போய் தீபம் ஏற்ற அனுமதி கொடுக்கறாங்களா பார்ப்போம். அது வரைக்கும் சிறுப கொஞ்சம் நிப்பாட்டிட்டு என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் டைமை கொஞ்சம் ஏத்தி விடு முருகா.